ஹலோ கைஸ், இன்றைக்கி சூப்பரான சிந்தாமணி சிக்கன் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு பேனை வச்சுட்டு ஹீட் ஆனதும் கொஞ்சம் கோகோனட் ஆயில் விட்டுக்கலாம். அப்புறமா ஒரு பவுலில் நிறைய சின்ன வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த சின்ன வெங்காயத்தை போட்டுடலாம். சின்ன வெங்காயம் வதங்கினதும் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு நல்லா சாட்டை பண்ணணும். அதுக்கப்புறமா நான் ஒரு காஞ்ச மிளகாய் ஒரு 4-5 சீடு இல்லாமல் எடுத்து போட்டு வச்சுருக்கேன். அப்புறமா அதை நல்லா மிக்ஸ் பண்ணணும். கொஞ்சம் கண்ணாடி பதம் வந்த உடனே வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அதுக்கப்புறமா நம்ம ஒரு டீஸ்பூன் வந்து மஞ்சள் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் பவுடர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வெங்காயத்தை கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம போன்லெஸ் சிக்கன் வந்து ஒரு பவுலில் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். சிக்கனை நம்ம அப்படியே நம்ம இதில் போட்டுடலாம். பேனில் போட்டு நல்லா அந்த மஞ்சள் கூட வெங்காயத்து கூட நல்லா சாட்டை பண்ணணும். லைட்டாக அந்த எண்ணெயில் வந்து சிக்கன் ஃப்ரை ஆகட்டும். அப்புறமா நம்ம ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ண போகிறோம். அது கூட கொஞ்சம் ஜீரகம், அப்புறம் பெருஞ்சீரகம், சோம்பு இவ்வளோத்தையும் போட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். அதை நம்ம இதுக்குள்ளே ஆட் பண்ணிக்கலாம். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். அந்த பச்சை ஸ்மெல் போகிறது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். அப்புறமா அந்த மிக்சி ஜார் வாஷ் பண்ண தண்ணி ஒரு கிளாஸ் விட்டு நம்ம அந்த சிக்கன் குக் பண்ணுறதுக்கு தேவையான உப்பு போட்டு நல்லா வேக வைக்க போகிறோம். சிக்கனை நம்ம ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சா தான் நல்லா வேகும். அவ்வளோதான், எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ கொஞ்சம் கொதிக்கிற ஸ்டேஜ் வந்துட்டு நம்ம இப்போ ஒரு லிட் போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் சிக்கன் நல்லா குக் ஆகி கொஞ்சம் எண்ணெய் வற்றி வர ஸ்டேஜில் கொஞ்சம் கரம் மசாலா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அந்த பச்சை ஸ்மெல்லெல்லாம் போன அப்புறமா கொஞ்சம் எல்லா தண்ணியும் வற்றி எண்ணெய் பிரிஞ்சு வந்தாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்மளுக்கு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம் டேஸ்ட்டுக்கு. இல்லைன்னா கொஞ்சம் கொத்தமல்லி நீங்கள் விருப்பப்பட்டால் போட்டுக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான சிந்தாமணி சிக்கன் ரெடி. நீங்களும் ஒன்ஸ் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டாட்டா, பாய் பாய்.